Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை இருபத்தி நான்கு. நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை, கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடையும். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, அந்த காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை பாதுகாத்து வழிநடத்தீரே. கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்து ஒவ்வொரு நொடி பொழுதும் இமை பொழுதும் எங்களை பார்த்து கொண்டிருக்கிற தேவனே, எங்களை காவலாய் இருக்கிற தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எங்களுக்கு ஜீவனை கொடுத்து, உணவு கொடுத்து, உடையை கொடுத்து, இருப்பிடத்தை கொடுத்து, குடும்பத்தை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எங்கள் ஆண்டவரும் போதகருமான தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நீரையும் நிலத்தையும் உருவாக்கிய தந்தையை உம்மை ஆராதிக்கிறோம். மண்ணால் மனிதனை உண்டாக்கிய தந்தையை உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு பெயரும் புகழும் வழங்கிய தந்தையை உம்மை ஆராதிக்கிறோம். விடுதலை வழங்குவதில் வல்லவரான தந்தையை உம்மை ஆராதிக்கிறோம். வஞ்சகரின் திட்டங்களை வீழ்த்துகின்ற தந்தையை உம்மை ஆராதிக்கிறோம். பகலையும் இரவையும் வெவ்வேறாக பிரித்த தந்தையை உம்மை ஆராதிக்கிறோம். மன்றாட்டுக்களுக்கு செவி சாய்க்கும் தந்தையை உம்மை ஆராதிக்கிறோம். ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறப்பா. என்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி ஆண்டவரே. நீங்கள் என் பெயரால் எதையுமே கேட்டதில்லை, கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சி நிறைவடையும் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எதையுமே என் நாமத்தின் மொத்தம் எதை கேட்டாலும் தருவேன் இந்த இறை வார்த்தையில சொல்லியிருக்கிறீங்கப்பா. என் பெயரால் நீங்கள் எதையுமே கேட்டதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க பாப்பா. நம்முடைய தேவைகள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் வைக்கும்போது, அப்பா இயேசு நாமத்தினால நான் இதை கேட்கிறேன்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவரை முன்னிறுத்தி அவர் வழியாக நம்ம கேட்கும்போது நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும். ஆனால் நம்ம கேட்பதே கிடையாது என்ற இறை வார்த்தையில சொல்லுகிறார். நம்ம முதலாவது நம்ம எதை கேட்கிறோம்னா, நம்மளுடைய தேவைகளை கேட்பதை விட நம்ம ஆண்டவரிடத்துல அன்பை கேட்கணும். ஆண்டவரே, நீங்க எங்களிடத்துல அன்பை செலுத்துங்க, அதை எங்களுக்கு கேளு கே கொடுங்க, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நிச்சயமா ஆண்டவருடைய அன்பு நம்ம இடத்துல இருக்கும்போது, அவருடைய நம்மளை இப்போ உற்று பார்க்கும்போது, நமக்கு எல்லாமே அன்பை கேட்கும்போது நம்ம எல்லாமே ஆண்டவர் நமக்கு சேர்த்து கொடுப்பார். பொண்ணு, பொருள், செல்வம் எல்லாமே ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆனால் நம்ம அவர் பெயரால் எதையுமே கேட்பது கிடையாது. இப்ப கேளுங்க, இந்த இறை வார்த்தையில இந்த இரவு பொழுது ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே, உங்களுடைய அன்பை எங்களுக்கு முழுவதுமாய் கொடுங்க ஆண்டவரே. அப்பா, அது ஒண்ணு போதும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில வருகிற இன்னல்கள், இடர்கள், கஷ்டங்கள் எல்லாமே அப்பா நீங்கி போக ஆண்டவரே. சமாதான, மகிழ்ச்சி, அன்பு மட்டும்தான் இந்த உலகத்துல அப்பா எங்களுக்கு கிடைக்கும் அப்பா. உங்களுடைய அன்பை நீங்க கொடுத்தீங்கன்னா அதுவே எங்களுக்கு போதுன்னு நம்ம ஒவ்வொருவரும் நம்ம அன்புக்காக ஆண்டவரிடத்துல ஏங்குவோம். உன்னை நீ அன்பு செய்வது போல உன்னுடைய அயலானையும் அன்பு செய்ய என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, உம்மிட உம்மை அன்பை நாங்கள் தேடுகிறோம் ஆண்டவரே. எங்களை அயலாரை நாங்கள் அன்பு செய்யறோம் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாய் முதலில் நாங்கள் அன்பு செய்ய கற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, நீ கடவுள் எங்கள் உள்ளத்துல இருக்கிறார். இந்த உறுப்புகளை எல்லாம் ஆண்டவர் படைத்தது உச்சந்தலைந்து உள்ள கால் வரைக்கும் உம்முடைய சாயலினால் எங்களை படைத்திருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, அந்த சாயலை நாங்கள் உணர்ந்து நீர் எங்களுக்குள்ள இருக்கிறீர் என்ற அந்த உணர்தலை நாங்கள் அப்பா முழுவதுமாய் புரிந்து கொண்டு ஆண்டவருடைய அன்பை எங்களிடத்துல நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. உம் அன்பை மட்டும் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. இந்த உலகத்துல வேறு எதுவுமே வேணா தகப்பனே. அப்பா, அன்பு கொடுத்தீங்கன்னா போதும் ஆண்டவரே, எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளப்பா. எங்கள் மகிழ்ச்சி நிறைவானதா இருக்கும் என்று நம்பிக்கையோடு இந்த நாளை கூட ஜெபிக்கிறப்பா. எங்கள் ஜெபங்களை கேட்டு ஆம் என்று ஆமென் என்று பதில் திறப்பதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.